நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவினுடைய முன்னணி பொதுத்துறை வங்கியாக திகழக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டேட் பேங்க் தரப்புலேருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான, இன்னும் சொல்லப்போனால் ஒரு சூப்பரான அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு உண்மையிலேயே ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ்க்கு ஒரு வரவேற்கத்தக்க அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் செயல்படக்கூடிய பன்னிரெண்டு பொதுத்துறை வங்கிகளில் முன்னணி பொதுத்துறை வங்கியாக இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களை தங்களுடைய தங்கள் பேங்க்ல மெயின்டைன் பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லலாம். அதற்கு முக்கியமான காரணம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மாறி வரக்கூடிய டெக்னாலஜி தகுந்த மாதிரி வழங்கக்கூடிய பல்வேறு சேவைகள் தான். ஸோ நீங்கள் நேரடியாக ஒரு பிரான்ச்சுக்கு போயிட்டு என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ அதில் கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் சேவைகளை அந்த எஸ்பிஐ யோனோன்ற ஒரு ஆப் மூலமாகவே செஞ்சுக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் பேங்க்கே போகாமல் டிஜிட்டலாகவே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்க முடியும். நீங்கள் ஸ்டேட் பேங்கோடைய எந்த பிரான்ச்சுக்கு நீங்கள் போயிருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கசப்பான எக்ஸ்பீரியன்ஸ் தான் கிடைக்கும். அதை விட பெட்டர் நீங்கள் வந்துட்டு இந்த எஸ்பிஐ யோனோ மாதிரியான டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல சேவை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு மேலும் ஒரு சலுகையாக எஸ்பிஐ யூபிஐ பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு, அதாவது ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்ட் ஹோல்டராக இருந்து நீங்கள் ஃபோன்பே அல்லது கூகுள் பே அல்லது பேடிஎம் அது மூலம் அதில் யூபிஐ பயன்படுத்தினீங்கனாலோ அல்லது எஸ்பிஐனுடைய ஓன் யூபிஐ ஆப் இருக்கக்கூடிய பீம் யூபிஐ நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கூட உங்களுக்கு தான் அந்த அறிவிப்பு. ஸோ பொதுவாகவே சமீப காலமாகவே அந்த யூபிஐ பயன்பாட்டினுடைய சேவை அப்படின்றது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏடி அதாவது ஏடிஎம்களை பயன்படுத்துகிற காட்டிலும் நீங்கள் ஈஸியாக ஸ்கேன் பண்ணாமா, பணத்தை பே பண்ணாமா, வந்தோமா அப்படின்ற மாதிரி ரொம்ப எளிமையாக, இன்னும் சொல்ல போனால் கிராமப்புறங்களை தொடங்கி நகர்ப்புறங்கள் வரைக்கும் பெரும்பாலான மக்கள் சின்ன சின்ன பெட்டி கடைகளை தொடங்கி பெரிய பெரிய மால்கள் வரைக்கும் இந்த யூபிஐ பயன்பாடுன்றது அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த முறையில் அதாவது நீங்கள் யூபிஐ அதிகமாக பயன்படுத்திட்டே இருக்கும்போது ஒரு ஒரு லெவலுக்கு மேலே மக்கள் எதுக்காக செலவழிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய வரம்பை மீறி செலவழிக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்க முடியுது. அதனால தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த யூபிஐ லிமிட், யூபிஐ இந்த டிரான்சாக்ஷனில் லிமிட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரு நாளைக்கு இனிமேல் நீங்கள் அதிகபட்சமாக பத்தே பத்து யூபிஐ பரிவர்த்தனைகள் மட்டும்தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் ஸ்டேட் பேங்கோட யூபிஐ வச்சு நீங்கள் பண்ண முடியும். நீங்கள் பத்து முறை தான் வந்து ஒருத்தருக்கு நீங்கள் பணம் அனுப்போ அல்லது ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்துட்டு இப்போ பே பண்ணவும் முடியும் அப்படின்ற ஒரு லிமிட் கொண்டு வந்திருக்காங்க. அதே சமயம் இந்த யூபிஐ லிமிட் வந்து மேக்ஸிமம் தான் பத்து. இது நீங்கள் அதே போல் நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன் பத்து மாதிரி அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமமாக நீங்கள் ஒன் லேக் வரைக்கும் நீங்கள் சென்ட் பண்ணிக்க முடியும். இது வந்துட்டு டெய்லி லிமிட் தான். ஸோ இன்கேஸ் இந்த டெய்லி லிமிட் இதுதான் மேக்ஸிமம் லிமிட். இந்த டெய்லி லிமிட் நீங்கள் கம்மி பண்ணவோ அல்லது கூட்டவோ நினைச்சீங்கன்னா ஒரு லட்சம் வரைக்கும் மேலே கூட்ட முடியாது. அட் the same time நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் என்பது அதிகமாக இருக்குது, நான் வந்து குறைக்க விரும்புறேன், எனக்கு ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் போதும், அதே போல் பத்து டிரான்சாக்ஷன் அப்படின்ற லிமிட்டை எனக்கு அஞ்சு டிரான்சாக்ஷன் போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செய்யக்கூடிய மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்த யோனோ எஸ்பிஐ யோனோ செயலி இருக்கு இல்லைங்களா, அது மூலமாக நீங்கள் செஞ்சுக்க முடியும். ஸோ யோனோவில் லாகின் பண்ணதுக்கப்புறமா யூபிஐ டிரான்ஸ்ஃபர் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் செட் யூபிஐ டிரான்சாக்ஷன் லிமிட் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பாஸ்வேர்டு அண்ட் ஓடிபி கேட்கும். அதுக்கப்புறமாக இப்போ இருக்கக்கூடிய இந்த யூபிஐ எத்தனை செட் பண்ணியிருக்கீங்க லிமிட் அண்ட் எவ்வளோ மேக்ஸிமம் அமௌண்ட் செட் பண்ணியிருக்கீங்கிறத பார்த்துட்டு அந்த புதிய வரம்பு, அதாவது மேக்ஸிமம் ஒன் லேக் செட் பண்ணிங்கன்னா அதை குறைச்சி நீங்கள் ஐம்பதாயிரம் செட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒன் லேக்குக்கு மேலே அதிகரிக்கிறது பாசிபிள் கிடையாது. அதே போல் நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷனில் டென் கொடுத்துருந்தீங்க, டென் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ஃபைவாக குறைக்கணும்னா குறைச்சிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன போல தான், பத்துக்கு மேலே நீங்கள் கூட்ட முடியாது. இதுதான் வந்துட்டு எஸ்பிஐ மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை தற்போது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.